குளிப்பாட்டுறது இப்போ ஸ்மால் ப்ரீடு குளிப்பாட்டுற ஃப்ரீக்குவன்சி என்னன்னு சொல்கிறேன். ஒரு ஸ்மால் ப்ரீடு, ஒரு ஷிட்ஸு இல்லை ஒரு பொமரேனியன், இந்த மாதிரி டாக்ஸுக்குன்னா 2 வாரம், நம்ம ஊர் வெதருக்கு வந்து 2 வாரம், சூட்டுக்கு வந்து 2 வாரத்துக்கு ஒரு தடவை குளிக்க வச்சா போதும். அதே மாதிரி கொஞ்சம் மீடியம் டு லார்ஜ் ப்ரீடு அப்படின்னா ஒரு 3 வீக்ஸ் போகலாம், 3 வீக்ஸ் 4 வீக்ஸ் கூட போகலாம், தப்பில்லை. குறைஞ்சது 2 வாரமாவது ஒரு குளிப்பாட்டுறதுக்கும் இன்னொரு தடவை குளிப்பாட்டுறதுக்கும் இடைவெளி இருக்கணும். இதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் யோசிக்கலாம், நம்ம ஊரில் நம்ம வெளியில் கூப்பிட்டு போகிறோம், அதுக்கு உடம்புல தூசிப்படுது, டாக் வந்து டர்ட் ஆகுது, சில நேரம் ஸ்மெல், பேட் ஸ்மெல் வருது, இல்லைன்னா டர்ட்டியாகவே இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப இதுவாக இருக்குன்னா வெறுமனே தண்ணியை மட்டும் வேணால் நீங்கள் ஸ்ப்ளாஷ் பண்ணி விடலாம். இல்லைன்னா இன்னொன்று வாட்டர்லெஸ் ஷாம்புன்னு ஒன்று இருக்குது. வாட்டர்லெஸ் ஷாம்பு அப்படின்னா என்னென்னா, அது ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அது வந்து நல்ல குவாலிட்டியான ஷாம்புவாக இருக்கணும், அதில் லாட் ஆஃப் ரொம்ப கெமிக்கல்ஸ் அதிகமாக இல்லாமல் இருக்கிறதா இருக்கணும்.